பிஜேபி மட்டும் எப்படி தாமரை சின்னத்தை வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் கேஸ் எல்லாம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விரக்தியில வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் பேசுறாரு.
தாமரை சின்னத்தை தேசிய மலர் தாமரை, அதனால ஒதுக்கக்கூடாதுன்னு ஒரு வழக்கு ஏற்கனவே ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்குங்க. புது வழக்கெல்லாம் தேவையில்லை, தீர்ப்பு வரப்போகுது. இப்போ இந்த ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள 7-8 நாளைக்குள்ள தீர்ப்பே வரப்போகுது. அந்த சின்னத்தை வேற யாருக்கும் கொடுக்கறத பத்தி எங்களுக்கு, தமிழ்நாட்டில் கொடுக்கறத பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு ஒரு நோ அப்ஜெக்ஷன் மாதிரியான ஒரு அபிடவிட்டையும் போட்டால் ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் வந்து கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்கலாம். இது வந்து ஒரு வழக்கறிஞரா என் பார்வை தான். பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிங்கிறது ரொம்ப பெருசு, சின்னதை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். பாரதிய ஜனதாவே எல்லாரும் தாமரையில நெல்லுங்கன்னு சொல்லி ஓபிஎஸ்ஏ வந்து துண்டை காணும் துணியை காணும்னு இருக்காரு. 2014 ஜெயலலிதா எடுத்த முடிவே இதனாலதான். எங்களோட கூட்டணி வரணும்னு நீ விரும்புனேன்னா எல்லாரும் ரெட்டையில தான் நிக்கணுங்கிற ஒரே நிபந்தனை விதிச்சாங்க. 2014 ஒர்க் அவுட் ஆச்சு. இப்ப கிட்டத்தட்ட அந்த நிலைப்பாடை நோக்கி எல்லா கட்சியும் நகருது. என் வீட்டில் ஒரு பாம்பு புகுந்து விட்டது, அதை அடிப்பதற்கு ஒரு தடி தேவை. தடி எந்த தடி? காங்கிரஸ் தடியா, சுதந்திரா தடியா, கம்யூனிஸ்ட் தடியா, இல்ல நாம் தமிழர், அப்ப சீபா ஆதித்தனார் ஐயா கட்சிக்கு பேர் நாம் தமிழர், நாம் தமிழர் தடியான்னு நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். பாரதிய ஜனதாவை வீழ்த்தணும், அது அண்ணா சொன்ன பாம்பு உதாரணம் பொருத்தம் தான். ஆனால் காங்கிரஸோட சேர்ந்துதானே திமுக கூட்டணி இருக்கு. அப்போ பழைய பாதையில இருந்து நம்ம விலகி இருக்கோமே. பஞ்சாப்ல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் கூட கொடுக்கக்கூடாதுன்னு ஆம் ஆத்மி உறுதியா இருக்கு. ஆம் ஆத்மி இந்த இப்பதான் வந்த கட்சி. அப்போ திமுக மட்டும் எத்தனை சீட்டை விட்டு கொடுத்துட முடியும் காங்கிரஸ் கட்சிக்கு? 25ங்கிறது டிஎம்கே டார்கெட்னா கையில பங்கு போடுவதற்கு 8-9 தொகுதி தான் மிச்சம் இருக்கு. இதுல கமலுக்கெல்லாம் எங்க இடம் கொடுக்க முடியும்? அப்ப கமலுக்கு காங்கிரஸ் கோட்டால இருந்து கொடுக்கணும். திமுக கூட்டணி வந்து பெஞ்சு ஃபுல்லு. ஆனா விசிக வந்து இங்க வந்தா இங்க பாமக இருக்கு. இப்படி பல கட்சிகளுமே அந்த அரசியல் நிர்பந்தத்திலையும் எதிர்கால நிர்பந்தத்திலையும் சிக்கி இருக்கு.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷியாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சார், இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள், மார்ச் 6. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் கூட இன்னைக்கு போட்டிருக்காரு. இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி தேர்தல் வென்று ஆட்சி அமைத்த தினம் அப்படின்னு நான் சொல்றாரு. அதை சார்ந்த இன்னொரு விஷயமும் சொல்றாரு. அன்று தமிழ்நாட்டை காத்தோம், இன்று இந்தியாவின் கூட்டாட்சி தன்மையை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு சார். இந்த ட்வீட்டை ஒட்டிய உங்களுடைய செய்திகள் சார்.
பேரறிஞர் அண்ணா இன்றைக்கு முதல்வராக பதவியேற்ற நாள். எனக்கு கல்லூரி 2ஆம் ஆண்டு 1967 மார்ச் மாதம் 6ஆம் தேதி. முக்கியமான, மிக முக்கியமான நாள், இந்தியாவிலேயே முக்கியமான நாள். ஏன்னா காங்கிரஸ் கட்சி அவ்வளவு பெரிய மிக வலிமை வாய்ந்த ஒரு கட்சி, அதை வந்து மாநில கட்சிகளின் கூட்டணி வீழ்த்தியது. ஆனா அடிப்படையில வந்து அது காங்கிரஸ் எதிர்ப்பு, அதை நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. நாங்க வந்து கல்லூரி காலகட்டத்துல காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள் தான். காரணம் என்னன்னா, இயல்பாகவே அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் மன்றங்கள்ல திராவிட அரசியலை தெரிஞ்சுக்கிட்டோம். எம்ஜிஆர் மன்றம்னா கிராமத்துக்கு 2 இருக்கும், 3 இருக்கும், 1 கூட இருக்கும். ஆனா அது எப்பவுமே வந்து உள்ளூர் பண்ணையார்களுக்கு மிராஸ்தார்களுக்கு எதிரானதாக தானே இருக்கும்.
காங்கிரஸ் மன்றங்கள்ல உள்ளூர்ல இருக்கிற பெரியவங்க அதுல வந்து அங்கம் வகிப்பாங்க. எங்களை மாதிரியான சிறுவர்களுக்கு அங்க இடம் இல்லை. இப்ப இயல்பாக எம்ஜிஆர் மன்றங்கள் எங்களுக்கு புகலிடம். திராவிட அரசியல், திராவிட சித்தாந்தம், காங்கிரஸ் எதிர்ப்பு, அப்படித்தான் வந்து எங்க அரசியல் இருந்துச்சுங்க. அப்ப காங்கிரஸ் எதிர்ப்புங்கிற அந்த ஒரு இடத்துலதான் திமுகவோட ஒரே அணிக்கு போனாங்க எல்லாருமே. அண்ணாவே வந்து விருகம்பாக்கத்துல எங்க மாநாடு தேர்தலுக்கு முன்னாடி, 67 தேர்தலுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் மதுரையில இருந்து அவர் பேச்சை கேட்கறதுக்காக வந்திருக்கோம் சென்னைக்கு. அவரு அப்ப கூட்டணி அமைச்சது ரொம்ப பயங்கரமான கேலி கிண்டலுக்கு உள்ளானது. அதாவது 7 தலைவர்கள் சேர்ந்த கூட்டணி அது. காயிதே மில்லத் உட்பட, ராஜாஜி உட்பட, மபொசி, சீபா ஆதித்தனார் ஐயா, இப்படி இந்த 7 தலைவர்களையும் ஒரு கழுதை மேல ஏத்தி கோட்டையை பிடிக்கிறதுக்கு அந்த கழுதை போற மாதிரி ஒரு கார்ட்டூன் வந்து ஆனந்தவிகடன் போட்டுச்சு. பரணிதரன் கார்ட்டூன். ரொம்ப கடுப்பாயிடுச்சு எங்களுக்கு மாணவர்களுக்கெல்லாம். இப்படி பண்ணிட்டாங்க தலைவர்களை எல்லாம் கழுதை மேல ஏத்தின்னு சொல்லி பெரிய வெறுப்போட தான் இருந்தோம். அதுக்கு வந்து ராஜாஜி என்ன பதில் சொன்னாருன்னா, காங்கிரஸ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு கழுதை மேல போனாலே போதும்னு கிண்டலா சொல்லிட்டாரு. அண்ணா என்ன சொன்னாருன்னா, இது பொருந்தா கூட்டணின்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பத்திரிகையில கார்ட்டூன் வந்திருக்கே, ஆனால் என் வீட்டில் ஒரு பாம்பு புகுந்து விட்டது, அதை அடிப்பதற்கு ஒரு தடி தேவை. பாம்பு அடிக்கிறது தான் முக்கியம். தடி எந்த தடி? காங்கிரஸ் தடியா, சுதந்திரா தடியா, கம்யூனிஸ்ட் தடியா, இல்ல நாம் தமிழர், அப்ப சீபா ஆதித்தனார் ஐயா கட்சிக்கு பேர் நாம் தமிழர், நாம் தமிழர் தடியான்னு நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். பாம்பு அடிப்பதற்கு தடி தேவை. அப்படித்தான் இந்த கூட்டணி. அண்ணா சொன்னது எங்களுக்கு கொஞ்சம் சமாதானமா இருந்துச்சு, மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. அப்படியெல்லாம் வந்த முதலமைச்சர் பதவி இன்றைக்கு எத்தனை வருடங்களுக்கு முன்பு 1967, இன்னைக்கு 2024, மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் இதை நினைவு கூர்ந்திருக்கிறார் என்று சொல்லும் போது மகிழ்ச்சியா இருக்கிறது. ஆனா வந்து அன்று தமிழ்நாட்டை காத்தோம், இன்று இந்தியாவின் கூட்டாட்சி தன்மையை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்றால், கூட்டாட்சி தன்மை என்பதே வந்து மாநிலங்களில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி தானே. இப்போ மத்தியில் கூட்டாட்சினா வந்து பாரதிய ஜனதாவை வீழ்த்தணும், அது அண்ணா சொன்ன பாம்பு உதாரணம் பொருத்தம் தான்.
கண்டிப்பா.
ஆனால் காங்கிரஸோட சேர்ந்து தானே திமுக கூட்டணி இருக்கு. அப்போ பழைய பாதையிலிருந்து நம்ம விலகி இருக்கோமே, திராவிட சித்தாந்த பாதையிலிருந்து விலகி இருக்கோமே. 71லயே விலக ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்க, 71லயே காங்கிரஸ் கூட்டணிக்கு கலைஞர் போயிட்டாரு. ஆனால் நாங்க வந்து எப்போதுமே வந்து அந்த காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களாகத்தான் அந்த அந்த சித்தாந்த அரசியல தான் வளர்ந்தோம். என்றாலும் முதலமைச்சர் இன்றைக்கு இவ்வாறு சொல்லியிருப்பதை நான் முக்கியமானதான் பார்க்கிறேன். பன்முகத்தன்மை, மத சார்பின்மையை காக்கும் பொறுப்பை நம் தோள்களில் சுமக்கும் அளவுக்கு வலிமை கூடியுள்ளதுன்னு சொல்றாரு. திமுகவின் வலிமை கூடியுள்ளதுன்னு சொல்றாரு. அதுவும் பொருத்தமான விஷயம்தான். தேர்தல் வெற்றி எந்த அளவுக்கு 40க்கு 40 சாத்தியமா இல்ல அதுக்கும் குறையுமாங்கிறத பொறுத்து தான் வலிமை கூடியிருக்கிறதா குறைஞ்சிருக்கிறதான்னு நம்ம சொல்ல முடியும்.
அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து எந்த கட்சி இணைய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு. அதே சமயத்துல திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நம்ம கட்சிக்குள்ள இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு பயத்தோட இருக்கிற மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்டான ஒரு சூழ்நிலையை தமிழக அரசியல் களம் வந்து காணுது சார்?
பொதுவாக எல்லா தேர்தல்களுக்கு முன்பும் இந்த நிலைமை இருக்கிறது வழக்கம் தாங்க. கூட்டணி கட்சிகள் என்பது அதிகப்படியான தொகுதிகளை எதிர்பார்ப்பார்கள். அது அவர்களோட உரிமை தான். கட்சிக்குள்ள ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல, எப்பவுமே நம்ம குறைஞ்ச தொகுதியில் தான் போட்டி போடணுமா, அழுத்தம் கொடுத்து நான் அதிக தொகுதி வாங்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உண்மையான சிக்கல் என்னன்னா, மத்திய அரசுல நாளைக்கு அங்கம் வகிக்கணும்னா எம்பிக்கள் தேவை. இப்ப காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் பல மாநிலங்கள்ல பிஜேபி வெர்சஸ் காங்கிரஸ் தான். அதாவது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல. அப்ப அதுக்கு வந்து ஒரு 150 இடம் கிடைக்கணும் அப்படின்னா அதிகபட்சமா நான் சொல்றேன். அப்படின்னா அந்த மாநிலங்கள்ல இருந்து பெறத்தானே அதை முயற்சிக்கணும். தமிழ்நாட்டில இருந்தும் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பெறுவதற்கு எப்படி மாநில கட்சிகள் சம்மதிக்கும்? பஞ்சாப்ல இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் கூட கொடுக்கக்கூடாதுன்னு ஆம் ஆத்மி உறுதியா இருக்கு. ஆம் ஆத்மி இந்த இப்பதான் வந்த கட்சி. ஆனா பஞ்சாப் நாங்க விட்டு தர மாட்டோம், அங்க வந்து இந்தியா கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிருச்சு. பிற மாநிலங்கள்ல கூட்டணி வச்சிருக்கு. அப்போ திமுக மட்டும் எத்தனை சீட்டை விட்டு கொடுத்துட முடியும் காங்கிரஸ் கட்சிக்கு? அவங்க எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், அது அவங்க உரிமை. ஆனா ஒரு மேஜர் பார்ட்னர் வந்து 25 தொகுதியிலேயாவது போட்டி போடணும்ல. மொத்தம் இருக்கிறது 40. பாண்டிச்சேரி கண்டிப்பா காங்கிரஸுக்கு போயிருது. அப்ப 39 தான். இந்த 39ல ஒரு 25 தொகுதி திமுக கூட்டணி என்றால் 14 தொகுதி தானே அவங்களால பிற கட்சிகளுக்கு கொடுக்க முடியும். இந்த 14 தொகுதியில ஒவ்வொரு தொகுதியாக ஏற்கனவே பல கட்சிகள் வாங்கியாச்சு. ஆக இப்ப மிச்சம் இருக்கிறதே வந்து 8-9 தொகுதி தான். 25ங்கிறது டிஎம்கே டார்கெட்னா கையில பங்கு போடுவதற்கு 8-9 தொகுதி தான் மிச்சம் இருக்கு. இதுல கமலுக்கெல்லாம் எங்க இடம் கொடுக்க முடியும்? அப்ப கமலுக்கு காங்கிரஸ் கோட்டால இருந்து கொடுக்கணும். அதுக்கு அவங்க சம்மதம் தெரிவிக்கல. இப்படியான ஒரு சூழல் காரணமாக திமுக கூட்டணி டிலே ஆகும் போது அதிமுக கூட்டணியும் டிலே ஆகும். ஏன்னா திமுக கூட்டணியிலிருந்து யாராவது வெளியில வரும்போது அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். அதிமுக கூட்டணியுமே இதே 25 தான் கணக்கு. 25ங்கிறத 23 வேணா குறையலாம். 20க்கு கீழே போகவே முடியாதுல்ல. அதிமுக அந்த கூட்டணியில 20க்கு கீழே எப்படி வாங்கும்? அப்ப 20 இடங்கள்னா மிச்சம் 20 தொகுதி இருக்கு. இந்த 20 தொகுதியை தான் அவங்க விட்டு கொடுக்க முடியும். இப்ப 20 தொகுதியை விட்டு கொடுக்கணும்னா, இப்ப உதாரணமா காங்கிரஸ் அதிமுக கூட்டணிக்கு போச்சுன்னா அதே பாண்டிச்சேரி காங்கிரஸுக்கு போயிடும். அப்போ பாமகவை சேர்த்தா அவங்களுக்கு 7, தேமுதிகவை சேர்த்தா அவங்களுக்கு 4, 7 4 11. ஏற்கனவே ஒவ்வொரு தொகுதி வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி அவருக்கு எவ்வளவு தொகுதி கொடுக்க போறாங்கன்னு தெரியல, அவர் கூட்டணியில அபிஷியலா சேர்ந்துட்டாரு. புரட்சி பாரதம் கண்டிப்பா ஒரு தொகுதி, எஸ்டிபிஐ ஒரு தொகுதி, இப்படி ஒரு தொகுதி ஏற்கனவே நிறைய இருக்கு. அப்ப அதிமுக எத்தனை தொகுதியில நீக்க முடியும்? ஆக ரெண்டு கூட்டணியிலுமே இந்த நிலையற்ற தன்மை இருக்கத்தான் செய்யும். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்புதான் இந்த கூட்டணிகள் அந்த ஒரு உருவகம் பெறும்னு நான் நினைக்கிறேன்.
திரு திருமாவளவன் அந்த கூட்டணி விஷயமா பேசும்போது, நாங்கள் வந்து தேர்தலில் நிக்கிறது கூட தயங்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஆனா திமுக கூட்டணியில உறுதியா இருப்போம்னு சொல்றாங்க. இந்த பக்கம் வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து வந்த அவருக்கு தான் நல்லது அப்படின்னு ஒரு கொக்கி போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணாத கட்சிகள் வந்து நிலைகள் வந்து என்னவா இருக்கும் சார்?
திருமாவளவன் அவர் வந்து சிறகுகளை விரிக்க ஆசைப்படுகிறார். அகில இந்திய கட்சியாகணும், பல மாநிலங்கள்ல போட்டி போடணும்னு நினைக்கிறாரு. அது ஒரு கட்சிக்கு இயற்கையான ஒரு ஆசை தான். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 2 தொகுதி போன தடவை வாங்கியிருக்கிறாங்க. அதுல ஒரு தொகுதி உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டதுனால அந்த எம்பி ரவிக்குமார் வந்து திமுக எம்பியா தான் கருதப்பட்டார். மீதி ஒரு தொகுதி சிதம்பரம், அதுல திருமாவளவன் பானை சின்னத்துல போட்டி போட்டாரு. இப்ப இன்னொரு பொது தொகுதி வேணும்னு கேட்கும்போது திமுக கூட்டணியில இடம் இல்லையே, 3 தொகுதி கொடுத்துட்டா அது மிச்சம் மத்தவங்களுக்கு என்ன கொடுக்க? திமுக கூட்டணி வந்து பெஞ்சு ஃபுல்லு, ஏகப்பட்ட பேர் நெருக்கி அடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இதை தாண்டி அங்க கொடுப்பதற்கு வழி இருப்பதாக தெரியவில்லை. ஆனா விசிகா வந்து இங்க வந்தா இங்க பாமக இருக்கு. அதிமுக கூட்டணிக்கு விசிகா வந்தா பாமக இருக்கு. பாமக விசிகா சேம் டிராவல்ங்கிறது எப்பவுமே சூட்டானதே இல்லை. பல இடங்கள்ல அது ஃபெயிலியர் தான் வரும். எனவே அந்த இடம் விசிகாவுக்கும் இடிக்கும். இப்படி பல கட்சிகளுமே அந்த அரசியல் நிர்பந்தத்திலையும் எதிர்கால நிர்பந்தத்திலையும் சிக்கி இருக்கு. எம்டிஎம்கே வந்துங்க திமுக கூட்டணியில போன தடவை அவங்க உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்க. ராஜ்யசபா, ஒரு ராஜ்யசபா வந்து இவருக்கு கொடுத்துட்டாங்க. கணேசமூர்த்தி 2019 வெற்றி பெற்றார். ஆனால் திமுக எம்பியா தான் அவர் இருக்காரு. அப்ப இந்த முறை வந்து மகனை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க வைகோ. அதாவது கட்சியோட தலைமை வந்து அடுத்த தலைமுறைக்கு போகுது. அப்போ கட்சியை மேலும் வலிமைப்படுத்தணும்னா தனி சின்னம், தனி சின்னத்துலதான் துரை வையாபுரி போட்டி போடணும். அப்போ ஒரே ஒரு தொகுதி தனி சின்னம் அப்படின்னா திமுக என்ன நினைக்கலாம்னா, உதயசூரியன் சின்னம்னா திமுக தொண்டர்கள் வேலை பார்ப்பாங்க. தனி சின்னம்னா சின்னத்தை போய் கொண்டு போய் சேர்க்கறதே ரொம்ப கஷ்டம். ரொம்ப பெரிய பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிங்கிறது ரொம்ப பெருசு. சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அப்போ வந்து அது சேஃப் இல்லை, வெற்றி வாய்ப்பு வின்னபிலிட்டி பாதிக்கப்படும். ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து வந்து 40, தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து 40க்கு 40ன்னு இலக்கு வைக்கும் போது சின்ன சின்ன துவாரங்கள் கூட வந்து தேர்தல் வெற்றியை பாதிச்சிருமே. அப்ப சின்னம் எவ்வளவு முக்கியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டா கம்ஃபர்ட்டு, தனி சின்னத்துல போட்டி போட்டா அதை கொண்டு போய் சேர்ப்பதே பெரும்பாடு. இப்ப திமுக கூட்டணிக்கு தான் அதுல லாஸ் வரும். எனவே அவர்கள் வந்து அதுல பிடிவாதமா இருக்காங்க. பாரதிய ஜனதாவே எல்லாரும் தாமரையில நெல்லுங்கன்னு சொல்லி ஓபிஎஸ்ஏ வந்து துண்டை காணும் துணியை காணும்னு இருக்காரு. அப்படி இருக்கும்போது திமுக வந்து உதயசூரியன் சின்னத்துல நிக்கணுங்கிற அந்த கம்பல்ஷன் வைக்கல. ஏற்கனவே வந்து அங்க சிபிஎம் சிபிஐ அவங்களுக்கு தனி சின்னம் ஆயிருது. இது வந்து இஸ்லாமிய இது அவங்க ஏணி சின்னத்துல நிப்போட்டாங்க. இப்படி உதயசூரியன் சின்னத்துல நிக்கவே முடியாத பல கட்சிகள் இயல்பாகவே இருக்கு. அப்படிங்கும்போது அந்த ரிஸ்க் அவங்க எப்படி எடுப்பாங்க? இது போக தமிழக வாழ்வு உரிமை கழகம் அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல கட்சி எண்ணிக்கை அதிகமா இருக்கு. கூட்டணிங்கிறது மேஜர் கூட்டணி ரெண்டே ரெண்டு தான், ரெண்டுல இடம் இவ்வளவுதான் இருக்கு. மேற்கொண்டு இடம் கேட்டா கர்நாடகா, ஆந்திரா, கேரளால கொடுத்தா தான் உண்டு.
பிஜேபியோடைய தமிழ்நாடு நாங்க வந்து கூட்டணிக்காக கதவு திறந்து வச்சிருக்கோம், ஜன்னல் கூட திறந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இன்று டெல்லி செல்லும் போது மீண்டும் அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி இவர்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறார்களா என்ற கேள்விக்கு வந்து டெல்லி போயிட்டு வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையில் வந்து ரொம்ப நாளா வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருந்த இந்த டிடிவி அண்ட் ஓபிஎஸ் அவர்கள் புறக்கணிக்க காரணம் என்ன சார்?
இல்ல, ஓபிஎஸ் தாங்க பகிரங்கமா பிஜேபி சப்போர்ட்டர். டிடிவி இது வரைக்கும் அந்த நிலைப்பாடு தெரிவிக்கல. அவர் என்ன சொன்னாருன்னா, பிரதமர் வேட்பாளர் இருந்தாதான் பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கு என்பது மட்டும்தான் நிலைப்பாடா சொன்னாரு. பிரதமர் வேட்பாளருங்கிறது நரேந்திர மோடி மட்டும்தான். அதனால நம்ம வந்து அப்படியான ஒரு கால்குலேஷன் போடுறோம். ஆனா தாமரை சின்னத்தில் நிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை நிபந்தனை வச்சா அதுக்கு டிடிவி எப்படி ஒத்துக்குவாரு? அவர் ஏற்கனவே ஒரு கட்சி சின்னம் இருக்கு, அதுல வந்து பல வெற்றிகள் அடைஞ்சிருக்காங்க. அப்புறம் கட்சிக்காரங்களை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கடமை வந்து தலைவருக்கு இருக்கு. தாமரையில நிக்கணுங்கிறதுக்காக சொந்த கட்சியை வந்து சொந்த கட்சிக்கு சூனியம் வைக்க முடியாதுல்ல. அரண்மனை சாப்பாடு தான் ருசியாகத்தான் இருக்கும். ஆனாலும் சொந்த வீட்டு அடுப்பை அந்த உலையை அணைத்து விட்டா போக முடியும்? அதுக்கான வாய்ப்பு இல்லை. எனவே அவர் வந்து சைலண்டா இருக்காரு. இவங்க இதுல முட்டி மோதி வரட்டும், அதனால சைலண்ட். இப்போ வாசனே வந்து தாமரை சின்னத்துல நிப்பாரா? 96 98 தமாக, 96ல வந்து தமாக உருவாகும் போது மூப்பனார் ஐயா எம்பி, காங்கிரஸ் எம்பி, காங்கிரஸ் கட்சியை உடைச்சிட்டு தமாக வருது.
கண்டிப்பா.
வரும்போது எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டுலாம் வந்தாரு அவரு. பீட்டர் அல்போன்ஸ் அவரு ராஜினாமா பண்ணாரு 96ல. அவங்களுக்கு டேம் இருந்துச்சு, சில மாதங்கள் டேம் இருந்துச்சு, ராஜினாமா பண்ணாங்க. அப்ப இப்ப வாசனை இப்ப ராஜினாமா பண்ணிட்டுலாம் போனோம். அவர் அதிமுக தேவையில தானே எம்பி ஆனாரு, ராஜ்யசபா எம்பி ஆனாரு. இப்ப அதிமுக கூட்டணிக்கு எதிராக நிலைப்பாடு எடுப்பதுன்னா அவர் அது ராஜ்யசபா சீட்டை ராஜினாமா பண்ணுவாரா? அந்த அப்பேற்பட்ட தமாகவே வந்து தனி சின்னத்துல போட்டி போடணும்னு சொல்லி சைக்கிளை கேட்டிருக்காங்க. தாமரையில எப்படி போட்டி போடுவாங்க? 2014 ஜெயலலிதா எடுத்த முடிவே இதனாலதான். எல்லாரும் கடைசி நேரத்துல ரொம்ப நிர்பந்தம் தராங்க, கூட்டணி இழுவையா இருக்கு, இதுல வந்து கட்சி தொண்டர்களுக்கு இடையில அந்த ஒருங்கிணைப்பு இல்லாமலே போயிருது, அதனால கூட்டணி வேண்டாம், எங்களோட கூட்டணி வரணும்னு நீ விரும்புனேன்னா எல்லாரும் ரெட்டையில தான் நிக்கணுங்கிற ஒரே நிபந்தனை விதிச்சாங்க. 2014 ஒர்க் அவுட் ஆச்சு. இப்ப கிட்டத்தட்ட அந்த நிலைப்பாடை நோக்கி எல்லா கட்சியும் நகருது. அதாவது திமுகவும் நகருது, அதிமுகவும் நகருது, தாமரையும் நகருது. அதிமுக மட்டும் ஒரு நெகிழ்வுத்தன்மை தெரியுது.
இந்த சின்னங்கள் அப்படிங்கும்போது ஒரு கேள்வி எழுது. நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து போட்டியிட்ட விவசாயம் சின்னம் வந்து இல்லைங்கிறது வந்து அவர் ஒரு பெரிய ஏமாற்றமா பார்க்கிறார் சார். அது சார்ந்து வந்து பிஜேபி மட்டும் எப்படி தாமரை சின்னத்தை வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் கேஸ் எல்லாம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விரக்தியில வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் பேசுறாரு.
தாமரை சின்னத்தை தேசிய மலர் தாமரை, அதனால ஒதுக்கக்கூடாதுன்னு ஒரு வழக்கு ஏற்கனவே ரொம்ப வருஷமா நடந்துகிட்டு இருக்குங்க. புது வழக்கெல்லாம் தேவையில்லை, தீர்ப்பு வரப்போகுது. இப்போ இந்த ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள 7-8 நாளைக்குள்ள தீர்ப்பே வரப்போகுது. தேசிய மலரை எப்படி ஒதுக்கலாங்கிற தேர்தல் ஆணையத்துக்கு போடப்பட்ட ஒரு மனு. அப்போ சீமான் வந்து அவர் வச்சிருக்கிற சின்னம் அவருக்கான சின்னம் கிடையாது. சின்னம் எல்லாமே வந்து தேர்தல் கமிஷனோட சொத்து. தேர்தல் கமிஷன் சில நிபந்தனைகள் அடிப்படையில சின்னத்தை பயன்பாட்டு உரிமையா கொடுக்குது. அதாவது குறிப்பிட்ட எண்ணிக்கையில சீட்டு, குறிப்பிட்ட சதவீத ஓட்டு, இப்படி நிபந்தனை. தேசிய கட்சிகளுக்கு ஒரு நிபந்தனை, மாநில கட்சிகளுக்கு ஒரு நிபந்தனை. பதிவு பெற்ற கட்சிகள் வந்து அவங்க வந்து ஏழியரா விண்ணப்பிச்சா தேர்தல் ஆணையம் கொடுக்கும். எல்லாருமே அப்படிதான். ஃபார் that matter மதிமுகவுக்கு பம்பரம் கிடைக்கணும்னா கூட இப்ப கிடைக்குமான்னு சந்தேகம் தான். ஏன்னா இன்னும் அவங்க விண்ணப்பிக்கவே இல்லை. அப்ப சீமான் விண்ணப்பிக்கும் போது பிப்ரவரி ஆயிடுச்சு. அதுக்குள்ள வேற யாரோ விண்ணப்பிச்சு அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வாங்கிட்டாங்க. இதுல பிஜேபி செய்யறதுக்கு என்ன இருக்கு, அண்ணாமலை செய்யறதுக்கு இதுல ஒண்ணும் இல்லைங்க, பிராக்டிகலா ஒண்ணும் இல்லை. இந்த பிஜேபி எதிர்ப்புங்கிற அந்த பேண்ட் வேகன்ல சீமானும் அதுல டிராவல் பண்றாரே தவிர அவருக்கான சட்டபூர்வமான வழி என்னன்னா, இந்த உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்ல வந்து அவர் வந்து அந்த டிலே ஆனதுக்கு ஒரு கண்டனேஷன் பெட்டிஷன், ஏன்னா இங்க வந்து அப்ப மழை வெள்ள பாதிப்பெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஒரு டிலே கண்டனேஷன் பெட்டிஷன் போட்டு இந்த சின்னத்தை வாங்கி இருக்கிற கட்சி அவங்க தமிழ்நாட்டுல போட்டி போட போறது இல்லை, அந்த சின்னத்தை வேற யாருக்கும் கொடுக்கறத பத்தி எங்களுக்கு தமிழ்நாட்டுல கொடுக்கறத பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு ஒரு நோ அப்ஜெக்ஷன் மாதிரியான ஒரு அபிடவிட்டையும் போட்டால் ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் வந்து கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்கலாம். இது வந்து ஒரு வழக்கறிஞரா என் பார்வைதான். அல்லது வேற ஒரு சின்னம் வரும்போது அந்த சின்னத்துல போட்டி போடணும். மதிமுகவே முதல்ல கொடைங்க, துணித்தாறுல கொடை சின்னம் பலருக்கும் மறந்துருக்கும் அது. அதுக்கு பிறகுதான் பம்பரம்.
ஆமா.
பாமக யானை சின்னம் முதல்ல 91ல ஒரே ஒரு எம்எல்ஏ, ஆமா பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒற்றை எம்எல்ஏ, அவர் வந்து யானை மேல உட்கார வச்சு பாமக தொண்டர்கள் வந்து கோட்டைக்கு ஊர்வலமா கொண்டு வந்தாங்க.
ஃபர்ஸ்ட்
அதுக்கு பிறகுதான் மாங்கனி. இப்படி பலரும் வந்து சின்னங்களை இழந்து மீண்டும் அதே சின்னங்களை போட்டி போட்டு, சீமானே கரும்பு விவசாயிக்கு முன்னாடி வேற சின்னம் தானே, கரும்பு விவசாயி அது பிறகு வந்தது தானே. சின்னங்களை இழப்பது, மீண்டும் வந்து பெறுவது, அது வரை அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வது.
மெழுகுவர்த்தி சார். மெழுகுவர்த்தி குடுத்தாங்க சார் அவருக்கு. மெழுகுவர்த்தி.
முதல்ல எனக்கு அது சரியா நினைவுல இல்லைங்க.
ஆமா.
ஆனா கரும்பு விவசாயி சின்னம் அவருக்கு ரெண்டாவது சின்னம் தான்,
2வது சின்னம்.
ரெண்டாவது சின்னம் தான். எனவே அதுல வந்து அண்ணாமலையை குறை சொல்வதற்கு எதுவும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை.